எல்லாவற்றுக்கும் அதன் காலம் தெரியும். தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். பிரசங்கி சொல்லுகிற போது அப்படித்தான் சொல்லுகிறான், எல்லாம் அதினதின் காலத்தை அறியும். ஒவ்வொன்று ஒவ்வொன்றுக்கான காலம், அந்த காலங்கள் உண்டு. தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். எந்த இடத்துல இருந்தாலும் அது என்ன செய்யுமா? பலன் தரும். தேவ பிள்ளைகள் கிட்ட ஆண்டவர் எதிர்பார்க்கிறது என்ன? நீ தேவ பிள்ளையாய் இருக்கிறாய், எந்த சூழலிலே இருந்தாலும். ஒருவேளை உன் வாழ்க்கை மற்றவர்களைப் போல ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட நிலைமையில இல்லாம இருக்கலாம். மற்றவர்களைப் போல நீ ஒரு உயர்ந்த நிலைமையில இல்லாம இருக்கலாம். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். ஒன்றை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள், யார் எந்த இடத்துல இருந்தாலும், மேலான நிலையிலோ கீழான நிலையிலோ இருந்தாலும், நீங்கள் எல்லாரும், நாம் எல்லாரும் கிறிஸ்து இயேசுவின் இரத்தத்தினாலே விலைக்கிரயமாய் வாங்கப்பட்ட ஒரே தேவனுடைய சரீரமாய் இருக்கிறோம். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். தன்மை மாறாது, பலன் தருகிறவைகளிலே மாற்றம் இருக்காது. ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிறார், அவைகளை பாருங்கள், அவைகள் என்ன செய்கிறதா? சரியான காலங்களிலே பூத்து குலுங்கும். வருஷத்துக்கு ஒரு முறை பூக்கிறவைகள் உண்டு, வருஷந்தோறும் பூக்கிறவைகள் உண்டு, பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை பூக்கிறவைகள் உண்டு, நூற்றாண்டுகளுக்கு ஒரு முறை பூக்கிறவைகள் உண்டு. தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். ஆனாலும் அவைகள் என்ன செய்கிறதா? அதினதின் காலத்திலே பூத்து குலுங்கும். தேவன் எதிர்பார்க்கிறார். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். அவைகள் அப்படி செய்ய முடியுமானால் கர்த்தர் நிச்சயமாக உன் வாழ்வில் என்ன செய்வார்? அப்படிப்பட்டவைகளை செய்வார். தேவ பிள்ளைகளுக்கு இருக்கிற நம்பிக்கை இங்க பாருங்க, அவைகள் வளருகிறதா. அது மாத்திரம் அல்ல, இந்த காட்டு புஷ்பங்கள் எல்லாம் வண்ணம் மிகுதியானவைகள், அப்படியே கலர் கலரா பூத்து குலுங்கும். தேவனுக்கு மகிமுண்டான அந்த குறிஞ்சி மலர்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த நீல வண்ண நீல குறிஞ்சின்னு சொல்லுவாங்க. தேவனுக்கு மகிமுண்டாட்டம். அப்படியே மலை முழுவதும் அப்படியே நீல துப்பட்டியை போர்த்தினது போல மலையை மூடி கிடக்கும். வண்ணங்களினாலே நிறைந்தவைகள். தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். வாசத்தினாலே நிறைந்தவைகள். என்ன ஆண்டவரே, எனக்கு ஒன்றும் தரலை, ஒன்றும் ஊற்றலை, அதுக்கு தினம் கொடுத்தாங்க, அதனால் நான் என்ன செய்ய மாட்டேன், நான் காட்டு மல்லியாக இருக்கிறேன், நான் வாசம் தர மாட்டேன்னு என்ன செய்யாது, அது சொல்லுகிறது இல்லைன்னு சொன்னால், எவைகள் இருந்தாலும் இல்லை என்றாலும் அதனால தான் பவுல் சொல்லுகிறான், எந்த நிலைமையில் இருந்தாலும் நான் தேவனுடைய நற்கந்தகம், தேவனுக்காக மனம் வீச அழைக்கப்பட்டிருக்கிறேன், தேவனை காண்பிக்க. அது தன்னுடைய குணாதிசயங்களை தன்மைகளை மாற்றிக்கொள்ளுகிறதில்லை. இன்னைக்கு ஆண்டவர் தம்ம பிள்ளைகிட்ட அதுதான் எதிர்பார்க்கிறார். அவர் அதனால தான் சொன்னார், அவைகளை பாருங்கள், அவைகள் வளருகிறது, அடையாளமாய் தேவன் பேசுகிறார். இந்த லூக்கா பன்னெண்டு அடுத்த வசனம் சொல்லுகிறது பாருங்க, இருபத்தி எட்டாவது வசனம்.
இப்படி இருக்க அற்ப விசுவாசிகளே, இன்றைக்கு காட்டிலிருந்து
இப்படி இருக்க அற்ப விசுவாசிகளே, நல்லா கவனிங்க, இன்றைக்கு காட்டிலிருந்து நாளைக்கு அடுப்பிலே போடப்படுகிற புல்லுக்கு.
நாளைக்கு அடுப்பிலே போடப்படுகிற புல்லுக்கு.
ஆண்டவர் சொல்றாரு, இதனுடைய வாழ்நாள் எல்லாம் ஏதோ ரொம்ப வருஷம் வாழ்கிறவைகள் அல்ல, ஒரு நாள் தான். எவ்வளவு நாள் தான்? இன்றைக்கு காட்டிலிருந்து நாளைக்கு அடுப்பிலே போடப்படுகிற காட்டு புல்லுக்கு தேவன் என்ன செய்கிறாரா, எவ்வளோ அழகா உடுத்துவார்னு சொன்னா, தலைமுறைகளை தாண்டி தலைமுறைகளுக்கு தேவனுக்கு மகிமையான வாழ்க்கை வாழ அழைக்கப்பட்டிருக்கிற நம்ம கர்த்தர் எவ்வளவா உடுத்துவார். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். சொன்னா பாருங்க, ஒரு நாள் இருந்து அடுத்த நாள் சாக போகிற அந்த காட்டு புல்லுக்கு தேவன் இப்படி உடுத்த முடியுமானால், காட்டு புல்லை இப்படி தேவன் அலங்கரிக்க முடியுமானால், ஆரோனுக்கு அவன் சொல்லும்போது சொல்லுகிறார், ஆரோனுக்கு அவன் உடை மகிமையும் அலங்காரமுமாய் இருக்கும்படி ஆண்டவர் அவனுக்கு என்ன செய்தாராம், அந்த வஸ்திரங்களை எல்லாம் கொடுக்கிறதை பார்க்கிறோம். தேவனுக்கு மகிமுண்டாட்டும். தேவன் தம்முடைய பிள்ளைகளுக்கு அப்படித்தான். ஆண்டவருக்கு மகிமுண்டாட்டும், ஒன்றும் குறைவுபடாதபடி, ஒன்றும் குறைவாய் இராதபடி தேவனுக்கு மகிமுண்டாகட்டும். பாருங்க, ஒன்னில்லாத ஒரு புல்லுக்கு அவர் சொல்றாரு, சாலமோன் கூட இப்படி உடுத்தி இருக்க மாட்டான். சாலமோனுடைய வாழ்க்கை என்ன சொன்னா, தேவனாலே தெரிந்து கொள்ளப்பட்டவர்களிலே ஆண்டவர் நம்மை அப்படிதான் அழைத்திருக்கிறார். நாம் தேவனுடைய பிள்ளைகள், தேவனுக்கு அடையாளமாய் இருக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். வேதம் முழுவதும் பாருங்க, ஓராளும் தப்பி போனதில்லை. ஆபிரகாமை அழைத்தார் தேவன். எதுக்கு தெரியுமா அழைத்தார்? ஆபிரகாமே நீ வா, நான் உன்னை இந்த ஜனங்களுக்கு நடுவிலே ஆசீர்வாதம் உள்ளவனாக காண்பிக்க விரும்புகிறேன். ஒரு ஆசீர்வதிக்கிற தேவன் எப்படி இருப்பார் என்பதை ஜனங்கள் கண்டுகொள்ளும்படியாய் நான் உன்னை ஆசீர்வதிக்கட்டும்னு சொன்னார். ஒன்றுமில்லாத நிலையிலிருந்த ஆபிரகாமை ஆசீர்வதித்து தேவன் தம்மை வெளிப்படுத்தினார். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். ஏன் இதை சொல்லுகிறேன்னு சொன்னா, ஒரு விடுதலை பண்ணுகிற தேவனை உணர்ந்து கொள்ளும்படியாய் கர்த்தர் மோசேயை எழுப்பி கொண்டு வந்தார். மோசே, உன் கையில ஒண்ணு இல்லை, பரவாயில்ல, நீ வா, விடுதலை பண்ணுகிற ஒரு தேவனை இந்த ஜனங்கள் அறிந்து கொள்ளட்டும் என்று சொல்லி மோசேயை அழைத்து கொண்டு வந்து ஜனங்களை என்ன செய்கிறதை பார்க்கிறோம், எகிப்தின் உபத்திரவங்களிலிருந்து விடுதலையாக்கி கொண்டு வந்தார்.
வாக்குத்தத்தங்களை தேவ பிள்ளைகள் சுதந்தரித்துக் கொள்ளுகிறதற்கு, வாக்குத்தத்தங்களை பகிர்ந்து கொடுக்கிறதற்காகவே கர்த்தர் யோசுவாவை எழுப்பி கொண்டு வந்தார். வேதம் முழுவதும் எத்தனை ஆட்கள் எத்தனை ஆட்கள் யுத்தம் பண்ண ஒரு தாவீதை தெரிந்தெடுத்தார், ஆலயத்தை கட்ட சாலமோனை தெரிந்தெடுத்தார், அப்போஸ்தலர்களை கொண்டு தேசத்தை சந்திக்க கர்த்தர் எழுப்பினார். ஏன்னா தேவனுடைய நோக்கம் ஒன்றே ஒன்றுதான், என்னுடைய பிள்ளைகள் என் நாமத்தை மகிமைப்படுத்தியாக வேண்டும்.